தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, ஸ்ரீதேவி பூதேவி என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. பெருமாளுடைய மனைவிமார்கள் தாங்க ஸ்ரீதேவி பூதேவி. ஸ்ரீ சென்னகேச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி, திருமலை பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி, வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி, சென்றாய பெருமாள், இந்த மாதிரி பல்வேறு வகையான இறைவனுடைய நாமத்தை உச்சரிக்கும் போது இந்த ஸ்ரீதேவி பூதேவி அப்படின்ற இருவருமே பெருமாளுடைய ஒரு மனைவிகளுங்க. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி, பூ என்றால் பூமாதேவி. மகாலட்சுமி பூமாதேவியை குறிக்கிறது தான் ஸ்ரீதேவி பூதேவி அப்படின்னு சொல்கிறோம். பூமியை ஆளக்கூடியவள் பூதேவி, அவள் தான் பூமாதேவி. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி குறிக்கக்கூடியது. ஸோ அதுக்காண்டி இது சொல்லப்பட்ட வார்த்தைங்க. ஸ்ரீதேவி பூதேவி என்கின்ற வார்த்தை மகாலட்சுமி தாயாரையும், பூதேவி என்ற வார்த்தை பூமாதேவி தாயாரையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாகும். ஸ்ரீதேவி என்பவர் இச்சா சக்திகள், பூதேவி என்பவர் கிரியாய சக்திகள். இந்த இரண்டு சக்திகளுமே இணைந்திருக்கும் சுரூபம்தான் நாராயணன். ஞான சக்திகளை பெற்றவர் நாராயணன். ஸோ அதனால தான் ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ சென்னகேச பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே சிங்காநல்லூரில் பார்த்தீங்கன்னா இந்த வரதராஜபுரம் பள்ளத்தில் இருக்கிறதுங்க ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவதார நிலைகள் உண்டுங்க. ஸோ அது ஒரு சமயத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்களாம்மா. வழிபாடு செஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.